கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல ஜூலை பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் நிகழப்போகுது. அது என்ன அப்படின்றது தான் முழுமையா நம்ம பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. மிதுனராசி அன்பர்களே, இந்த பதிவுல ரெண்டு முக்கியமான ரகசிய வழிபாடு நான் சொல்லியிருக்கேன். அதை பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழும். முழுமையா கேளுங்க. கடகராசி அன்பர்களே, கடந்த வருடங்களாகவே நீங்க உங்க வாழ்க்கையை எப்படி வாழ்றீங்க? அதாவது கடவுள்கிட்ட நீங்க கேட்ட வாழ்க்கை ஒண்ணு, ஆனா உங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கை ஒண்ணு. கடவுள்கிட்ட கேட்டது எதுவுமே உங்களுக்கு நடக்கல, ஆனா யாருக்கிட்டயுமே கேட்காத வாழ்க்கை தான் இப்போ உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. பாசத்துக்கு பதிலா உங்களை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. நிறைய வார்த்தைகளை உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அன்புக்கு பதிலா நீ தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி உங்களை ஒதுக்கியே வச்சுட்டாங்க. நம்பிக்கையா இருந்தவங்க எல்லாமே உங்களுடைய நம்பிக்கையை சதைச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில இப்போ ஒரு பசுமை மழை வரப்போதுங்க. இது வரைக்கும் நீங்க அந்த மழையை பார்த்தே இருக்க மாட்டீங்க. இதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டு வருஷமா யாரோட கையில உங்களுக்கு கண்ணீர் கொடுத்தாங்களோ, யாரோட மனசுக்குள்ள உங்க பெயரை வச்சிருந்து தூக்கி எறிஞ்சாங்களோ, யாருடைய மனசுல உங்களை பத்தி தவறான அபிப்பிராயம் இருந்ததோ, அது எல்லாமே இப்போ சரியாகிற காலகட்டமா தான் இருக்க போது. இந்த ஜூலை மாதத்துல நீங்க கேட்டதுக்கு பதில் இல்ல, உங்களுக்கு தேவையானதை கடவுள் தரப்போறாருங்க. ஜூலை பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது ஒரு நாள் கிடையாது, உங்களுடைய நேரத்தை திருப்பும் ஒரு பாத்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு செவ்வாயின் அனுகிரகம் முழுமையா கிடைக்க போகுது. சுக்கிரன் புதன் குடும்பஸ்தானத்துல, அதாவது உங்களுக்கு பணம், குடும்பத்துல இருந்த பிரச்சனை, மன நிறைவு எல்லாமே தரக்கூடிய ஒரு ஸ்தானம். புதிய ஒரு பரிமாற்றம் இருக்கு. இந்த மாற்றத்தால உங்களுக்குள்ள இருந்த மன அழுத்தம் ஒண்ணு சரியாக போகுது. வாழ்க்கையில தட தடைப்பட்டுக்கிட்டே இருந்த ஒரு பாதை உங்களுக்கு ஒரு பளிச்சுன்னு ஒரு கதவு திறந்த மாதிரி உங்களுக்கு திறக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவுதான் நீங்க கஷ்டப்பட்டிருந்தீங்க, அது எல்லாத்துக்குமே ஒரு பலனா மூடி இருந்த கதவு இப்போ உங்களுக்கு தானாகவே திறக்கும் காலம் வந்துருச்சு. என்னால இப்போ முடியலையே, என்னால சம்பாதிச்சாலும் என் கையில நிக்கலையே, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து என்னை கஷ்டப்படுறாங்களே அப்படின்ற கேள்வி உங்க மனசுக்குள்ள இருந்திருக்கும். அது எல்லாமே ஜூலை பதினெட்டாம் தேதிக்கு பிறகு, அதாவது நிறைய பேர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைச்சா நல்லா இருக்கும், நான் ஏதாவது வீட்டுல இருந்தே ஏதாவது வேலை வேலைக்கு போக மாட்டேனா அப்படின்ற எண்ணங்கள்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போதும். நீங்க சம்பாதிக்க நினைக்கிறீங்க இல்லையா, அந்த எண்ணமும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்க போது. நீங்க எடுத்த முடிவு எல்லாமே தடையில்லாம உங்களுக்கு நிகழப்போகுதுங்க. ஜூலை மாதம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இதுல உங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்க போகுது. அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கான நிம்மதி, நீங்க தேடி தேடி அலைஞ்சிங்க இல்லையா, அந்த நிம்மதி உங்களுக்கு கிடைக்க போகுது அந்த நாட்களுக்குள்ள. அடுத்ததாக உங்க மனசை கெடுத்தவங்கலாம் இருக்காங்க பாத்தீங்களா? அதாவது கெடுத்தவங்கன்னா உங்ககிட்ட வந்து முன்னாடி நல்லா சிரிச்சு பல்ல காட்டி பேசியிருப்பாங்க. ஆனா உங்களை பத்தி பின்னாடி போயிட்டு வேற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சு என்னடா இவன் முன்னாடி நம்ம கிட்ட நல்லா பேசினா பின்னாடி போய் இப்படி பேசியிருக்கானே அப்படின்னு ரொம்பவே வந்து மனசு உறைஞ்சு போய் இருந்திருப்பீங்க. அதுக்கெல்லாம் இப்போ தீர்வாக அவங்களே உங்களை ம- மனசு வந்து நான் பண்ணது தப்பு அப்படின்னு மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு உங்க வாழ்க்கை மாறப்போகுதுங்க. உங்களுடைய உறவுல ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்க போகுது. அதாவது சில பேர் பழைய காதல் இருந்தாலும் கண்டிப்பா அது திரும்ப வரும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் இப்பொழுது ஒன்றாக சேரும் காலம் காலகட்டமா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில எதுக்காக உங்க வாழ்க்கை இப்படி இருக்கு, நான் இவ்ளோ கடுமையா நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு ஒவ்வொரு விஷயமும் தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சே அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஒரு உண்மையை சொல்லட்டுமா? சில சொற்கள், சில பேர் வந்து உங்களுக்கு துரோகம் கூட பண்ணியிருக்கலாம் சில சொற்களால. அது எல்லாமே உங்க வாழ்க்கையே வேஸ்ட் ஆகிடுச்சுன்னு நீங்க எப்படி நினைக்கலாம்? இப்போதான் உங்க வாழ்க்கையே தொடங்கி இருக்கு அப்படின்னு நினைங்க. ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அன்புக்காக ஏங்கி ஏங்கி அவங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க. அப்படி கிடையாது. இப்போதான் உங்களுடைய வாழ்க்கையே ஆரம்பமாகுது. இப்போ இந்த பதிவை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைச்சதால மட்டும்தான் இந்த பதிவை நீங்க பாக்குறீங்க. ஆமாங்க கடகராசி அன்பர்களே, இப்போ நான் சொல்லக்கூடிய ரெண்டு ரகசிய வழிபாடு இது. நீங்க திங்கள் செவ்வாய் எந்த கிழமையில வேணா நீங்க பண்ணலாம். இல்ல வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். நீங்க செய்ய வேண்டியது எப்பவும் போல நீங்க வெள்ளிக்கிழமை வீட்டுல விளக்கேற்றும் பொழுது கூட ஓம் ஸ்ரீ குபேராய நமக இதை இருபத்தி ஒரு முறை நீங்க சொல்லணுங்க. அப்படி நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே அடுத்த நொடியில இருந்தே உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பம் கிடைச்சிடும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்க வாழ்க்கையில வந்துரும். ஏன்னா இது குபேரனின் மந்திரம். ஓம் ஸ்ரீ குபேராய நமக அப்படின்னு நீங்க சொன்ன அடுத்த கணமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடுவாரு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை, என்னால சேவிங்ஸே பண்ண முடியல, நான் மாடு மாதிரி உழைச்சா கூட எனக்கு வர பணம் கையில நிக்கல, கை ஓட்டையான மாதிரி, ஐஸ் கட்டிய கையில வச்சா கரையிற மாதிரி என் கையில பணம் வந்த உடனே கரைஞ்சு போயிடுது, ஒரு ரூபாய் எனக்குன்னு எடுத்து செலவு பண்ண முடியல, எனக்கு பிடிச்சது ஆசையா வாங்கி சாப்பிட முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல ஆரம்பிச்ச அடுத்த கணத்திலிருந்தே நீங்க வேண்டியது விரும்பியது உங்களுடைய சேவிங்ஸ் பண்ற அளவுக்கு உங்களுக்கான பணம் உங்க கையில நிக்க ஆரம்பிக்குங்க. மேலும் கடகராசி அன்பர்களே, ரெண்டாவது ரகசிய வழிபாடு, இது வந்து உங்களுக்கு எந்த குலதெய்வமோ அந்த குலதெய்வ வழிபாடு தான். ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா வாடாமல்லி பூ அதுல நீங்க மாலை வாங்கிட்டு போயிட்டு உங்களுடைய குலதெய்வத்துக்கு போடணும். நீங்க என்ன மனசுல வேண்டிக்கிட்டு இதை பண்ணுறீங்களோ அது கண்டிப்பா உங்க குலதெய்வம் உங்களுக்கு நடத்தி கொடுக்குங்க. நீங்க எந்த ஒரு விஷயம்னாலுமே குலதெய்வத்துக்கிட்ட கேட்டுதான் பண்ணுவாங்க. ஒரு கல்யாணமா இருந்தாலும் சரி, காது குத்தலா இருந்தாலுமே சரி, பத்திரிக்கை எடுத்துட்டு போயிட்டு குலதெய்வத்துக்கு பண்ணுவாங்க. சில பேர் கோரிச்சு சாமியை வர வச்சு அதுக்கப்புறமா தான் பண்ணுவாங்களே. அப்படி இருக்கும் பொழுது நீங்க குலதெய்வத்துக்கிட்ட ஒரு விஷயம் நீங்க கேக்குறீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒருத்தவங்களுடைய உயிர் எடுக்கணும் அப்படின்னா கூட குலதெய்வ அனுமதி இல்லாம யம தர்மராஜனால எடுக்கவே முடியாதான். அதே மாதிரி தாங்க குலதெய்வ அருள் உங்களுக்கு ஒரு முறை கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு உங்களுடைய ஆயுட்காலம் இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு அந்த அருளால உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். அதுக்காக தான் இப்போ நான் சொல்றேன் இந்த ரெண்டாவது ரகசிய வழிபாடு குலதெய்வ வழிபாடுன்னு. இதை நீங்க அமாவாசை நாட்கள்ல பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த ப இந்த பதிவு உங்களுக்கு கண்ணுல கிடைச்சிருக்கு அப்படின்னாலே நீங்க குலதெய்வ அருள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது கடகராசி அன்பர்களின் வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றம், உங்களுடைய தலைவிதியே மாறும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க வாழ்க்கை மாறும். உடல்நிலையில இருந்த பிரச்சனைகள், உங்களுடைய பண நிலையில இருந்த பிரச்சனைகள், உங்களுடைய மனநிலையில் இருந்த பிரச்சனைகள், இந்த மூணு நிலையில இருந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வந்து உங்க வாழ்க்கையில நீங்க சிறப்பா வாழ்வீங்க. மேலும் இந்த ஜூலை மாதத்துல உங்களுக்கு எந்தெந்த தேதிகள் சாதகமா இருக்கு? ஜூலை பதினாலாம் தேதி, ஜூலை பத்தொன்பது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்பது இந்த தேதிகள்ல நீங்க எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலுமே அது உங்களுக்கு சாதகமா தாங்க அமையும். கடகராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில உங்களை யாருமே புரிஞ்சுக்கலன்னு நீங்க வருத்தப்படாதீங்க. உங்களை பார்த்து ஒரு வேடிக்கையா பார்த்து சிரிச்சா கூட நீங்க வருத்தவே படாதீங்க. ஏன்னா உங்களுடைய சிரிப்புக்கு விலை கிடைச்சிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஜூலை பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு சிறப்பான மாற்றம் நிகழுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் கடகராசி அன்பர்களே. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.